மகிழ்வித்து மகிழ் டீம்லேருந்து இந்த மாதிரி ஆட்கள் பேசுகிறோம்மா. ஸோ இன்றைக்கி 20 Days Challenge third டேவோட fourth session. So கடனுக்கு இடையிலும் எப்படி மகிழ்ச்சியாக வாழ்கிறது அப்படிங்கிறதுக்கான பயிற்சியில் ஸோ இன்றைக்கி மூணாவது நாள். ஸோ நேற்று நம்ம ஆல்மோஸ்ட் பார்த்துருப்போம் 2 நாள் கிளாஸில். ஸோ எப்படி பயம், அதாவது கடன் அப்படின்னா உங்களுடைய பயம் இருக்குல்ல, அந்த பயத்துலேருந்து எப்படி நீங்கள் வெளில வர்றது, அட் the same time எப்படி வந்து அந்த கடன்லாம் அடைச்சி முடிச்ச அப்புறம் எப்படிலாம் செலிப்ரேஷன் பண்ண போகிறீங்க அப்படிங்கிற லிஸ்ட்டை கொடுத்துருந்தீங்க. அதை எப்படின்னா மாற்றணும், எப்படி யோசிக்கணும் அப்படிங்கிறத நேற்று நம்ம பார்த்தோம். ஓகே, இப்போ ரெண்டு விஷயத்தையும் பண்ணியாச்சு. என்னெல்லாம் பயமாக இருக்கும், எப்படிலாம் என்னென்ன விஷயத்துலேருந்து வெளில வந்துட்டேன் அப்படின்னா செலிப்ரேட் பண்ணும்போது உங்களுடைய சின்ன சின்ன ஆசைகள், சின்ன சின்ன கனவுகள் இருக்கும். அதெல்லாம் ரொம்ப நாள் தள்ளி போடாமல் உடனே உடனே இப்போ சைமல்டேனியஸாக கொண்டாடிட்டே வாங்க, இருக்கிற உறவுகளுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுங்க அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். ஓகே, ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஒரு விஷயம் என்னென்னா நம்மளுடைய கடன்களை பட்டியலிட போகிறோம். ஸோ பட்டியலிடுதல் அப்படின்னா நம்மளுக்கு என்னென்ன கடன் இருக்குது அப்படிங்கிற லிஸ்ட்டை ஒரு நோட்டு போட்டு எழுத போகிறோம். மேம் இது எத்தனை தடவை மேடம் எழுதுது அப்படின்னு கேட்காதீங்க. ஸோ கேட்டகரி வைஸ் புரியுங்க. ஸோ வட்டி கடன், வட்டி இல்லாத கடன், சும்மா கைமாத்துக்கு வாங்கியிருப்பீங்களா, ஒருத்தர் 100 ரூபா வாங்கியிருந்தா கூட அந்த 100 ரூபாய் எழுதுங்க. இல்லை பக்கத்து வீட்டில் யாராவது 50 ரூபா வாங்கிருக்கலாம் மேம், இன்னும் ஒரு மணி நேரத்தில் கொடுக்க போகிறேன் மேடம் அப்படின்னு நான் சொன்னால் கூட பரவாயில்ல, இன்றைக்கி எழுதும்போது அந்த கடன் தான் அது. ஓகே, அப்போ என்ன ஆகும், அதை எழுதிட்டு கொடுக்கும்போது 50 ரூபா கொடுத்துட்டு இங்கே வந்து நான் 50 ரூபா கொடுத்து முடிச்சுட்டு அதில் அடிங்க. அப்போ எத்தனை கடன்காரங்க இருக்காங்கன்னு 1 2 3ன்னு போட்டு வரிசையாக எழுதுங்க. ஓகே, அப்போ என்ன ஆகும், நம்மளை பொறுத்த வரைக்கும் நம்மளோட மெயின் இன்டென்ஷன் கடன்காரர்களுடைய எண்ணிக்கையை குறைக்கணும். அப்போது கடன்காரங்களோட எண்ணிக்கையை குறைக்கணும் அப்படின்னா சின்ன சின்ன கடன்கள்லாம் நீங்கள் குறைச்சிட்டு வெளில வரணும். ஃபஸ்ட்டு நீங்கள் பண்ண வேண்டிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, முதல்ல பட்டியலிடும்போது வட்டினா வட்டி மட்டும்தான் போயிட்டுருக்கும். முதல் போகாமல் 3 பைசா வட்டி 4 பைசா வட்டிலாம் வாங்கியிருக்கீங்களே, அதெல்லாம் முதல்ல தனியாக வட்டி கடன் எழுதுங்க. வட்டி இல்லாமல் கைமாத்த வாங்குற கடன், இது இல்லாமல் இஎம்ஐ. உங்களுக்கு எக்ஸாம்பிளுக்கு நான் எழுதின விஷயத்தெல்லாம் காட்டியிருக்கேன். ஸோ வந்து நான் வந்து 2022 நான் பண்ணும்போது என்னோட லைஃப்பில் வந்து நிறைய விஷயம் தப்பு பண்ணியிருக்கேன்னு சொல்லி அதில் நான் பண்ண சர்வேல எனக்கு கிடைச்ச ஒரு விஷயம் எதை பார்த்தா பயம். ஸோ இதான் நீங்கள் ஆல்ரெடி எழுதிருப்பீங்க. உங்களுக்கு எக்ஸாம்பிளுக்கு சில பேருக்கு எழுத தெரியலன்றதுக்காக மாடல் காட்டணுன்றதுக்காக தான் நான் ப்ரெசன்டேஷனில் காட்டுறேன். ஸோ இப்போ வந்து வட்டி கொடுக்குற நாள் வந்துட்டாலே பயமாக இருக்கும். ஸோ அப்போ எதெல்லாம் எனக்கு பயமாக இருக்குன்னா ஒரு 5 விஷயம் தான். ஏன்னா நான் ஒரு 1 இயர் தான் அந்த கடன் பிரச்சனை நான் இருந்தேன். அது 1 இயர், அடுத்த ஒரு 1 இயர் போராடினேன், அடுத்த ரெண்டாவது வருஷம் நான் வெளில வந்துட்டேன். அப்படிங்கிறப்ப அந்த 1 இயர் டியூரேஷனில் எனக்கு இந்த 5 விஷயத்தை பார்த்தா பயமாக இருக்கும். ஸோ பணம் கொடுத்தவங்க நம்ம சொந்தக்காரங்களா இருப்பாங்க. அப்பவுமே அவங்க கால் பண்ணால் கூட நமக்கு அவங்க வீட்டு விசேஷத்துக்கு இன்வைட் பண்ணிக்கலாம், இல்லை ஏதாவது ஹாப்பி பொங்கல் ஏதாவது மெசேஜ் அனுப்பிருக்கலாம். அப்போ கூட அந்த மெசேஜ் ஓப்பன் பண்ணி பார்க்க கூட பயமாக இருக்கும். ஸோ நம்மள ஏதாவது ஃபங்க்ஷனுக்காக கால் பண்ணால் கூட அந்த கால் அட்டன் பண்ண பயமாக இருக்கும். அதே மாதிரி அதை அட்வைஸ் பண்ணுறங்கிற பேரில் என்னோட ரிலேட்டிவ்ஸ்லாம் கொஞ்சம் பேசுவாங்க. ஸோ இதுக்கு தான் அவ்வளோ ரொம்ப பட்ஜெட் போட்டு வீடு கட்டாதுன்னு சொன்னேன் அப்படின்னு சொல்லி அட்வைஸ் பண்ணுறங்கிற பேரில் நம்மளை இன்னும் கஷ்டப்படுத்துவாங்க. அந்த அட்வைஸ் பண்ணுறவங்களை பார்த்தா பயமாக இருக்கும். இன்னும் சில விஷயங்கள் எழுதியிருக்கேன். அட் the same time celebrate பண்ணணும், எப்படி எப்படி செலிப்ரேட் பண்ணணும். ஸோ நீங்களும் ஆசைப்படும் போது அவங்க ஹஸ்பண்ட்க்கு ரிங் கொடுக்கணும். அதே மாதிரி தான் ஒவ்வொன்றுமே நமக்கு பிடிச்சவங்களுக்கு ஒன்று செய்யணும் அப்படிங்கிற மாதிரி எனக்கு இனிமேல் இன்னொரு வீடை நான் கட்டுறேன் அப்படின்னா அது கடனே வாங்காமல் கட்டணுங்கிற ஒரு எய்மையும், என் வீட்டில் இன்னொரு கல்யாணம் நடந்தது அப்படின்னா என் ஹஸ்பண்டோட தம்பி கல்யாணம், அது கடன் வாங்காமல் நடத்தணும். இது மாதிரி ஆராதனோட ஒவ்வொரு பர்த்டேவுமே நான் கடன் வாங்காமல் செலிப்ரேட் பண்ணணும். ஸோ இந்த 3 தான் என்னோட மிகப்பெரிய கோலாக இருந்துச்சு. மற்றதெல்லாம் என்ன, மொய் வைக்க ஆசைப்படும் போது மொய் வைக்க காசு இருக்காது. நான் என்ன நினச்சேன், இனிமேல் எந்த கல்யாணமாக இருந்தாலும் தங்க காயின் தான், தங்க காசு வைக்கணும் மொயில அப்படின்னு நான் நினச்சேன். ஸோ இப்போ வரைக்கும் எனக்கு தெரிஞ்ச ஒரு கடைசியாக நடந்த 5 விசேஷத்துலேயே நான் வந்து மொய்க்கு பதிலாக பணத்துக்கு பதிலாக கோல்டு காயின் தான் கொடுத்துட்ருக்கேன். அதுவே எனக்கு ரொம்ப ப்ரௌடாக இருக்குது.
மொய் வைக்கிறதுக்கு தவிச்ச காலம் போயிட்டு இப்போ கோல்டு காயினை வந்து மொய் வைக்கிற அளவுக்கு நான் வந்து வளர்ந்துருக்கேன் அப்படின்னா அது என்னோட டெவலப்மெண்ட். அந்த சேம் டைம் அதுக்காக நான் உழைச்சிருக்கேன் கடுமையாக அப்படிங்கிறது தான். அந்த சேம் டைம் இப்போ நீங்கள் எப்படி வட்டி கடனை எழுதணும்னு காட்டுற பாருங்க. இப்போ வந்து வட்டி கடன், இப்போ வட்டி கடனா எனக்கு வந்து ஒரு 2-3 பேர்கிட்ட நான் வாங்கல, நான் ஒருத்தர் தான் வாங்குவேன். எப்பவுமே எனக்கு நிறைய கடன்காரங்களை வச்சு எனக்கு பழக்கம் கிடையாது. நான் ஒருத்தட்டே வாங்குவேன், ரெகுலராக வாங்கினா அவங்ககிட்ட ரெகுலராக கொடுத்துட்டே இருப்பேன். அப்போ அவங்களுக்கு 6000 வட்டி மட்டும் நான் கொடுத்துட்டு இருந்தேன். அப்போ வந்து ஒரே கடன்காரன் தான் எனக்கு வட்டி கடன்காரங்க. அப்போ வந்து எனக்கு நிறைய நீங்கள் விட்டு விட்டா இவங்ககிட்ட 50,000 இவங்ககிட்ட 20,000 வாங்கியிருந்தீங்கன்னா உங்களுக்கு கஷ்டமாக இருக்கும். அதை நீங்கள் என்ன பண்ணுவாங்க, கன்சல்டேட் பண்ணி ஒரே கடனாக மாற்ற முயற்சி பண்ணுங்க. இல்லையா ஒரு 5 லட்ச ரூபா சீட்டு போட்டிங்கன்னா ஸ்டார்டிங்கில் எடுத்தால் ஒரு 3 லட்சம் கிடைக்கும். அப்போது 50,000த்தோட கம்மியாக உள்ள கடன்லாம் இருக்குல்லடா, அது எல்லாத்தையும் ஒரு 5 லட்ச ரூபா சீட்டு போட்டு ஒரு 6 மாதத்துக்குள்ளே எடுத்திங்கன்னா 3-3.5 லட்ச ரூபா வரும். 3 லட்ச ரூபாய்க்குள்ள இந்த 50,000த்தோட சின்னதாக உள்ள கடன்லாம் நீங்கள் அடைக்கலாம். இல்லையா ரெண்டாவது ஆப்ஷன் வட்டி இல்லாத கடன் ஏதாவது வாங்கியிருப்பீங்கல்ல, அதில் ரொம்ப ப்ரெஷர் பண்ணுற மாதிரி பிரச்சனை இருந்துச்சுன்னா அதை நீங்கள் சரி பண்ணலாம். அப்போ எங்களுக்கு வந்து வட்டி இல்லாத கடன் வாங்குற பழக்கம் கிடையாது. என் ஹஸ்பண்ட் அலோவ் பண்ண மாட்டாங்க. நிறைய வாங்கினா கூட வட்டி போட்டு தான் கொடுக்கணும்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி இஎம்ஐ கடன் நாங்கள் என்னென்ன இஎம்ஐ வச்சிருக்கோம் அதை எழுதியிருக்கேன். ஸோ 80,000 ஒரு மாதத்துக்கு முன்னாடி நாங்கள் இஎம்ஐ கட்டியிருக்கோம். அதே மாதிரி நகை கடன் சொன்னால் உங்களுக்குலாம் நகை இருக்க மாதிரி எனக்கும் வந்து ஒரே பேங்க்கில் ஒரே அக்கௌண்ட்டில் வைப்பேன். அப்படிங்கிற 3 lakhsக்கு நகை வச்சிருந்தேன். ஸோ அப்படிங்கிறப்ப மொத்தமாக எனக்கு ஒரு மாதத்துக்கு வட்டிக்கு, அதுக்கப்புறம் இஎம்ஐக்கு, அதுக்கப்புறம் என் ஹஸ்பண்ட் சென்னையில் இருந்ததுனா அதுக்கான எக்ஸ்பென்சஸ், அதாவது 1,01,000 ரூபாய் தேவைப்பட்டுச்சு. ஆனால் எங்களுடைய எக்ஸ்பென்சஸ், எங்களோட வருமானம் அப்படின்னு சொன்னால் என் ஹஸ்பண்டுக்கு ஒரு 32,000, எனக்கு ஒரு 25,000. அப்போ காலேஜில் ரெண்டு பேருக்கு தான் 57,000 வந்துட்டுருக்கும். ஸோ அப்புறம் நான் குட்டி குட்டி பார்ட் டைம் ஜாப் பண்ணுவேன். எனக்கு காலேஜும் போகிறதுனால சின்ன சின்ன இன்கம் தான் பண்ண முடியும். ஒரு 10,000லேருந்து மேக்ஸிமம் 30,000 கிடைக்கும், மினிமம் ஒரு 10,000 கிடைக்கும். அதுக்கு கம்மியாக எடுக்க மாட்டேன், பட் 10,000 எடுத்துடுவேன். அப்படி பார்த்தா ஒரு 67,000 70,000 தான் சம்பாதிப்போம் மாதம் மாதம். ஆனால் எங்களோட எக்ஸ்பெக்டேஷன் என்ன, ஒரு மாதம் நாங்கள் ரன் பண்ணணும் பிரச்சனை இல்லாமனா 1,01,000 ரூபாய் எங்களுக்கு இருக்கணும். அப்போ 1 lakh இருந்தால் தான் எங்களால் நிம்மதியாக இருக்க முடியும். ஆனால் எங்ககிட்ட 60-70 தான் இருக்கும். அப்போ ரிமைனிங் உள்ள 30க்காக கடன் வாங்கி கடன் வாங்கி கடன் வாங்கி 16 லட்சத்தில் இருந்த எங்கள் கடனை நான் 25 லட்சமாக மாற்றிட்டேன். அப்போது ஒரு பெரிய முட்டாள்தனமாக என்ன பண்ணணும், இந்த கால்குலேஷன்லாம் நான் எப்போ போட்டேன்னா அது தப்புலாம் பண்ணி அதுக்கப்புறம் நான் அனாலிசிஸ் பண்ணும்போது அது தெரிஞ்சுது. அப்போ என்ன ஆகுனா இந்த விஷயத்தை நீங்கள் பண்ணுங்கள். இதெல்லாம் நீங்கள் எழுதி வச்சுட்டீங்கன்னா ஒரு மாதம் ரன் பண்ணுறதுக்கு என்ன வேணும், என்கிட்ட எவ்வளோ வருமானம் இருக்குது, எவ்வளோ லேக் ஆகுதுன்னு தெரிஞ்சாதான் அந்த லேக் ஆகிற அமௌண்ட்டுக்கு நீங்கள் பார்ட் டைம் ஜாபோ அதுக்கேற்ற மாதிரி வருமானமும் பண்ண முடியும். அப்போ இன்றைக்கி உங்களோட வேலை என்னென்னா, உங்களுடைய ஒரு மாதத்துக்கு தேவைப்படுற பணம், ஒரு மாதத்துக்கு உங்கள் ரெண்டு பேரோட வருமானம், உங்கள் வீட்டில் உள்ள வருமானம், இது மொத்தமாக நீங்கள் வந்து சீட்டு கட்டுறது எல்லாத்தையும் எழுதிருங்க. அதுக்கப்புறம் சீட்டு நான் கட்டாமல் இருந்தால் அதுக்கப்புறம் அந்த சீட்டு போட ஆரம்பிச்சேன். ஸோ சீட்டு போட்டு போட்டு தான் நான் வெளில வந்தேன்டாமா. ஸோ உண்மை சொல்லணும்னா 5 லட்சம் விட கம்மியான உள்ள 50,000 விட கம்மியாக உள்ள கடன் எல்லாமே நான் பார்ட் டைம் ஜாப் பண்ணி பண்ணேன். 50,000க்கு மேலே உள்ள அத்தனை கடனையும் நான் அடைச்சதுக்கு ரீசன் நான் சீட்டு போட்டிருந்தேன். சீட்டு போட்டு சீட்டு போட்டு அது ஸ்டார்டிங்கில் எடுத்து கட்டிடுவேன். அப்போ ஆட்டோமேட்டிக்காக இங்கே கட்டிட்டே போகிற மாதிரி இருக்கும். ஸோ அதே மாதிரி தான் இருக்கும். இல்லைனா ஒரு 6 மந்த்ஸ்க்கு அப்புறம் எடுப்பேன். அப்போ நீங்கள் பிளான் பண்ணி ஒர்க் பண்ணால் இந்த பட்டியலிட்டு எழுதிட்டிங்கன்னா உங்கள் கடன் என்னன்னு தெரிஞ்சிடும். கடன் என்னன்னு தெரிஞ்சால் அந்த பிரச்சனையிலேருந்து ஈஸியாக வெளில வந்துடலாம். அப்போது நீங்கள் உங்களுடைய வருமானத்தை அதிகமாக்கணும். அப்போ என்னாச்சு, எனக்கு 1 லட்சம் தேவைப்படுச்சு, நான் 50,000 எங்களுக்கு ஃபிக்ஸட் சேலரி. அப்போ இன்னும் 50,000 வேணும்னா 50,000க்கு என்ன பண்ணணும்னு நினச்சேன். அதுக்கேற்ற மாதிரி நான் பார்ட் டைம் ஜாப் பண்ண ஆரம்பித்தேன்.
பார்ட் டைம் ஜாப்ல எனக்கு 10,000லேருந்து 30,000 சம்பளம் வருதா, அதை அப்படியே 2 மடங்காக மாற்றுறதுக்கு 2 மடங்கு உழைக்க ஆரம்பித்தேன். So night day and night early morning 2 மணிக்கு அதெல்லாம் உட்காந்து தீசஸ் எழுதுவேன். ஸோ நைட் ஆரம்பிச்சுன்னா பகல் 2 மணிக்கு எழுதுவேன். அப்போ பாப்பா வந்து 5 months baby. So அப்படிங்கிறப்ப அவளை நான் வந்து ஃபீட் பண்ணிட்டு தூங்க வச்சுட்டேன்னா அவள் தூங்குற வரைக்கும் வேலை பார்த்துட்டே இருப்பேன். டே அண்ட் நைட்டாக ஒர்க் பண்ணி அந்த சம்பளத்தை 10,000லேருந்து 30,000 அப்படிங்கிறத ஃபிக்ஸ் பண்ணி ஒரு 50,000 சம்பாதிக்க ஆரம்பித்தேன். மாதம் 50,000 அப்படிங்கிறப்போ ஆட்டோமேட்டிக்காக டேலி பண்ணேன். இது 1 இயர் நான் போராடி அந்த 50,000 ஃபிக்ஸை சல்லி கொண்டு வந்தேன். அப்போல்லாம் இவ்வளோ ஆப்ஷன்ஸ் இல்லை. பட் இப்போ நம்ம மகிழ்வித்து மகிழ் டீமில் உங்களுக்கு அவ்வளோ பார்ட் டைம் ஜாப்ஸ் இருக்குது, எவ்வளவோ இன்கம் ஃபெசிலிட்டி இருக்குது. யூஸ் பண்ணிட்டு மேலே வாங்க. ஸோ வாழ்த்துக்கள். சீக்கிரமாக நீங்களும் கடன் அடைக்க வாழ்த்துக்கள்.